Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டண்ட்டாக கோயில் புளியோதரை பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி நம்ம தயார் பண்ணி வச்சிட்டோம்னா பத்து நிமிஷத்துலேயே நம்ம லஞ்ச் பாக்ஸு ரெடி பண்ணிடலாம். இந்த பொடியை வந்து நம்ம மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வச்சிருந்து புழங்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அதை ஆறு மாதம் வரைக்கும் புழங்கலாம். அது வாசனையும் டேஸ்ட்டும் மாறாமல் அப்படியே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடலெண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிங்க, நல்லெண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இரநூறு கிராம் அளவுக்கு நான் வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம பொன்னிறமாக வறுத்துக்குவோம். கால் கிலோ புளி எடுத்து அதில் விதை, இந்த கொட்டைலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது அந்த வேரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக வச்சுருக்கிறேன் நான். இட்லி பொடி, ரசப்பொடி, அது புளியோதரையில் வந்து நம்ம நார்மலாக புளியெல்லாம் காய்ச்சுவோம் பார்த்தீங்களா, புளி காய்ச்சிட்டு அதில் பொடி செஞ்சு போடுவோம். அந்த பொடியும் போட்டிருக்கிறேன். அது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு.
அந்த வீடியோவை இதனுடைய வீடியோனுடைய என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி நீங்கள் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் மாதிரி கூட நீங்கள் இந்த மாதிரி பொடிங்கெல்லாம் செஞ்சு கூட நீங்கள் விற்கலாம். இட்லி பொடி, ரசப்பொடி, இந்த மாதிரி Instant puliyotharai பொடி. எல்லாரும் வேலைக்கு போகிறதால அவங்களுக்கு வந்து வீட்டில் செய்யறதுக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் மாதிரி செஞ்சால் கூட நல்லா ஓடும் இந்த பிஸ்னஸ் எல்லாம். செகண்ட் பார்ட்டில் வாங்கி பாத்து பிசிபேலே பாத் பவுடர்லாம் போடுறேன் நான். மூணு பார்ட்டாக போடலான்னு இருக்கிறேன். ஏன்னா ஒரே பார்ட்டில் ஒரு மணி நேரம் அந்த மாதிரின்னா யாருக்கும் டைம் இருக்க மாட்டேங்குது பார்க்குறதுக்கு. அதனால் வந்து நான் மூணு பார்ட்டாக பங்கிட்டு போடுறேன் நான். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வ வறுத்துதுன்னா போதும். இதை வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். அதே மாதிரி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு வறுத்து இரநூறு கிராம் தான் கடலைப்பருப்பு வச்சுருக்கிறேன், அதையும் வறுத்துக்குவோம். இதுவும் கோல்டன் ப்ரௌனாக தான் வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இதை எடுத்துக்குவோம் நம்ம. இது வறுத்த வேர்க்கடலை தான். இதுவும் நூறு கிராம் தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்ற தேவையில்ல, அப்படியே ட்ரையாக நம்ம வறுத்துக்குவோம். கொஞ்சம் லேசாக வறுத்துட்டா போதும். இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். மல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். நம்ம வந்து புளிக்குழம்பு காய்ச்சிட்டு அதில் வந்து நம்ம மல்லி போட்டு செய்கிறப்போ மல்லி நிறையா போடலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதால ரொம்ப வந்து உங்களுக்கு காட்டமாக இருக்கும் மல்லி. முக்கால் டீஸ்பூன் கிட்டத்தட்ட கடுகு போட்டிருக்கிறேன். அது சீரகம் ஒரு ஸ்பூனும் ரெண்டு ஸ்பூன் கிட்ட ம மிளகு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் வறுபடட்டும். அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு கழித்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட ம வெந்தயம் வச்சுருக்கிறேன், அது போட்டுக்குவோம். ஏன்னா வெந்தயம் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கருகிடும். அதனால் இது கொஞ்சம் அரை வறுபட்ட உடனே நம்ம வெந்தயம் இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு பொரிஞ்சிடுச்சுன்னா போதும். அதிலே வந்து நம்ம இப்போ வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். எதையுமே கருக விடாதீங்க, ரொம்ப கசக்கும். அதனால தான் நான் சொல்கிறது மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வறுபட்டுடுச்சு. இதை வந்து டைரெக்டாக நீங்கள் மிக்சியில் மாற்றிக்கங்க. எள்ளு வந்து நல்லா மூணு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம தீராமல் வறுத்துக்குவோம். டக்குன்னு தீஞ்சிடும் உங்களுக்கு எள்ளு. கருப்பு எள்ளு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி உளுந்து கூட நான் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த வெள்ளை உளுந்துக்கு பதில் தோல் உளுந்து, அதாவது கருப்பு உளுந்து சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது போட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. எள்ளுக்கெல்லாம் கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் நம்ம எடுத்துட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வறுத்தா போதும். நல்லா உப்பி இருக்குது பாருங்களேன் எள்ளு. இந்த அளவுக்கு வறுபட்டுதுன்னா போதும். இப்போ வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவேன் ஒரு பிளேட்டில். கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுங்க. போட்டுட்டு இது இதையும் நல்லா வறுத்துக்கணும். ரொம்ப வறுக்க தேவையில்ல, லேசாக அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு வறுபட்டுதுன்னா போதும் கருவேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன் நான். காஷ்மீரி சில்லியும் ரெட் சில்லியும் வந்து ரெண்டுமே சேர்த்து ஒரு ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட நான் வந்து போட்டிருக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். இது வந்து காட்டு வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு டிப்ஸு. என்னென்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி நெடி ஏறும் பார்த்தீங்களா, காஞ்ச மிளகா வறுத்தோம்னா வீடே நெடியாக இருக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சிம்மில் வச்சு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெடியே வராது. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன் நான். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். மூணு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுக்க போகிறேன். உப்பையும் நீங்கள் வறுத்து தான் போடணும். அந்த பவுடர் செஞ்சு வச்சிங்கன்னா, செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் கூட நீங்கள் புழங்கிக்கலாம். இது இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எல்லாமே நான் மல்லாட்டெண்ணெயில் தான் நான் வறுக்கிறேன். நான் இப்போ வந்து லாஸ்ட்டாக என்ன செய்யுங்க, புளி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் நான் வறுத்துங்க. புளி வறுக்கிறப்ப வந்து அடி பிடிக்கும், அதனால் வந்து சிம்மில் வச்சுக்கின்னு வருங்க மெல்லமாக. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வறுத்தேன். இந்த அளவுக்கு வறுபட்டுதுன்னா போதும், நிறுத்திடுங்க. வெந்தயம், மிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் ஒன்றா போ போட்டிருக்கிறேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதில் நம்ம பருப்புலாம் போட்டுக்குவோம். உளுந்தும் கடலை பருப்பும் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு நான் அரைச்சிருக்கிறேன் பாருங்கண்ணா. இந்த அளவுக்கு இப்போ வந்து இதில் நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்குவோம். போட்டுட்டு இதையும் அரைப்போம். வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உப்பு, அதை கொஞ்சமாக போட்டுங்க.
பாருங்களேன், குறை குறைன்னு அரைச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா புளி, அதை வந்து பாதி அளவுக்கு போட்டுங்க. பாதி அளவுக்கு போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு நான் இப்போ வந்து வ அரைச்ச பவுடரை வந்து ரெண்டாக பங்கிட்டுக்கினேன். இதில் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அந்த பவுடரை வந்து இந்த புளி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு பவுடரு, அதுக்கு மேலே புளி போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பவுடர் போட்டுங்க. போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றுவோம். இன்னும் உப்பையும் ஒரு பாதி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், புளியெல்லாம் போட்டு இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் கருவேப்பிலை வறுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை இந்த பொடியிலே போட்டுக்குவோம். போட்டுட்டு இதை ஒரு சுற்று சுற்றிக்குவோம். இன்னும் வந்து நம்ம மஞ்சள் பொடி போடலை. நான் எல்லா பவுடருக்கும் சேர்த்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்டத்தட்ட மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டுங்க. வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டேன். இப்போ வந்து என்ன செய்யணும், கடைசியாக தான் நம்ம வந்து ம மல்லாட்டை பருப்பு வறுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்க, வேர்க்கடலை, அதையும் போட்டுட்டு எள் இருக்குது பார்த்தீங்களா, எள்ளையும் நம்ம போட்டுடணும். இது வந்து க்ரன்ச்சியாக நம்ம வாய்க்கு அகப்படணும், அதுக்கோசரம் தான் நம்ம தனியாக கடைசியாக போடுறோம். இதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒன்று ரெண்டுமா மல்லாட்டை பருப்புலாம் இருக்குது. அப்படியே நான் அரைச்சி போட்டுட்டேன். நான் ரொம்ப நைஸாக நான் அரைக்கலை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நல்லா நம்ம அரைச்சி வச்சிட்டோம். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கடாய் வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு குழி கரண்டிக்கு மேலேயே ஒன்றரை குழி கரண்டி கிட்டத்தட்ட எண்ணெய் ஊற்றிங்க. நான் நான் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இது நல்லா எண்ணெய் காயட்டும். ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்டத்தட்ட கடுகு போட்டுங்க. ரெண்டு டீஸ்பூன் கடுகு போட்டுட்டு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் கிட்டத்தட்ட கடலப்பருப்பு போட்டுங்க. அதே மாதிரி ஒரு மூணு டீஸ்பூனு உளுத்தம்பருப்பும் போட்டுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுங்க. மல்லாட்டை பருப்பும் ஒரு க ரெண்டு கைப்பிடி அளவு மல்லாட்டை பருப்பு போட்டுங்க. காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு போட்டுங்க. இதை நல்லா வதக்கிக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுடுச்சு தாளிப்பு எல்லாம். இப்போ எடுத்து நம்ம அந்த பவுடரில் கொட்டிக்கணும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுறேன் நான் அடுப்பை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து இந்த பவுடர்லேயே நான் இதை எல்லாத்தையும் போட்டுக்க போகிறேன். இப்போ வறுத்து வச்சுருக்கிறேன் இல்லையா தாளிப்பு, அதை வந்து இந்த பவுடரில் போட்டுக்கலாம். நல்ல கம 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 கமன்னு கோயில் புளியோதரை வாசனையாக இருக்குது. இன்னும் நான் சாதத்தில் நான் கலக்கலை. நான் இப்போவே அந்த வாசனை உங்களுக்கு நல்லா வருது. கலர் பாருங்களேன், நல்லா டார்க்காக நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நல்ல சூடாக இருக்குது. இப்போயே நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்கக்கூடாது. இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். எடுக்கிறப்போ நல்லா கா ட்ரையாக இருக்கிற ஸ்பூன் போட்டு எடுத்து நீங்கள் போட்டுக்கணும். நல்லா பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நான் சாதம் வடித்து வச்சுருக்கேன் பாருங்களேன்.
இந்த சாதத்தில் வந்து இப்போ நம்ம என்ன செய்யணும், கொஞ்சோண்டு கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சோண்டு நான் கடலை எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா சாதத்தில் வேறு நான் எண்ணெய் ஊற்றி வடிச்சிருக்கிறேன் நான், அதனால் நிறையா ஊற்றலை, கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றின்னு இருக்கிறேன். இதை வந்து நல்லா கிளறிட்டு இப்படி நல்லா கிளறிட்டு தேவையான அளவு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல இந்த சாதத்துக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பவுடர்லேருந்து கொஞ்சோண்டு எடுத்து போட்டு நம்ம கலந்துக்கணும். நல்லா எல்லா பக்கமும் போய் சேர்றாப்புல நல்லா இந்த பொடியை போட்டு கலந்து. ஃப்ரெண்ட்ஸ், நான் திட்டமாக நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட ஃபுல் ஃபுல் டேபிள் ஸ்பூனாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட எனக்கு பிடிச்சதுன்னு வைங்களேன். இந்த ஒரு இரநூறு கிராம் ரைஸுக்கு first part, second part, third part மூணு பார்ட்லேயும் நான் விதவிதமான பவுடர் ரெசிபி எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.